Aaha Kalyanam சீரியலில் ஐஸ்வர்யாவை கிட்னாப் பண்ணி போட்டு தள்ளுற விஷயம் இப்போ ஃபெயிலியர் ஆயிடுச்சு இல்லையா? இதனால் கோபம் அடைஞ்ச சித்ரா தேவி கௌதமை தனியாக தூக்கிக்கிட்டு போயிட்டு பலாறு பலார்னு அரையிறாங்க. ஏண்டா இந்த திட்டமும் சொதப்பிட்டியா, ஒழுங்காக ஒரு சரியான ஆளே வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைய அரையன்னு அரையிறாங்க. நான் என்னம்மா செய்வேன் அவனும் சொதப்புனதுக்கு அப்படிங்கிற மாதிரி கௌதமும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே maha ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலையும் மீட்டு கொடுத்ததுனால, suriya மீட்டு கொடுத்ததுனால இப்போ அந்த சிலையை ஆர்டர் கொடுத்தவர் வந்து வரையா செக்கு கொடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? ஸோ அந்த செக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த சேட்டுக்கிட்ட கொடுத்து பணத்தை கொடுத்து பத்திரத்தையும் மீட்டு அம்மாக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போடுறாங்க. அந்த பத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா suriya கையால் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி maha ஆசைப்படுறாங்களாட்டுக்கு. அதுக்காக அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. சரி suriya கையாலேயே வாங்கிக்கிறேன், வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடீஸ்வரியும் சொல்லிடுறாங்க இல்லையா? ஸோ நம்ம maha வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டம் போடுறாங்க. ஏன்னா கோடீஸ்வரியை வந்து பார்த்திங்கன்னா இனிமேக்கு இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா ராஜலட்சுமி திட்டினதுனால. ஸோ இப்போ ராஜலட்சுமியே கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்க இல்லையா? அதனால் ராஜலட்சுமியே அவங்க அம்மாவை கூப்பிட்றதுக்கு சூப்பராக ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க maha. ஸோ இப்போ நேராக ராஜலட்சுமி கிட்ட வந்து நான் suriya வை அழைச்சிக்கிட்டு எங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், அவரை அழைச்சிட்டு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி வந்து பத்திரத்தை நாங்கள் மீட்டுட்டோம், அந்த பத்திரத்தை வந்து எங்கள் அம்மா வந்து இவரு கையால் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இவரு கையால் தான் வாங்கணுமா? அப்படியே இவரு கையால் வாங்கணும் அப்படின்னா அவங்கள வந்து இங்கே வாங்கிட்டு போக சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள்லாம் சொல்லி பார்த்தோம், ஆனால் அவங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, வேணும்னா நீங்கள் சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நான் சொல்லி வராமல் இருப்பாங்க, ஃபோன் போடு அப்படின்னு சொல்லி நம்ம maha ஃபோன் போட சொல்கிறாங்க. ராஜலட்சுமி கோடீஸ்வரிக்கிட்ட, ஏன் நீங்கள் இங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போக மாட்டீங்களா, நாளைக்கு நவராத்திரி பூஜை இருக்குது, ஒழுங்காக வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜலட்சுமியே சொன்னதுக்கப்புறம் கோடீஸ்வரி வராமல் இருப்பாங்களா? ஸோ அவங்களும் வரப்போகிறாங்க. ஸோ இதுதான் மகாவோட பிளானு. ஆக மொத்தத்தில் வந்து சூப்பராக பிளான் போட்டுட்டாங்க. ஸோ இனி எபிசோடை பொறுத்தளவு இது தாங்க போயிருக்கு. மகா சிவராத்திரி பூஜைக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.